ஒரு உயிரினம் பிறந்ததுக்கு அப்புறம் அதோட வாழ்க்கை ஆரம்பிக்கிற நேரத்துல பிரம்மதேவர் அதோட ஆயுள் காலத்தை நியமிப்பாரு. ஒவ்வொரு யுகத்திலையும் மனுஷங்களோட ஆயுள் காலமும் மரணத்துக்கான காரணமும் வேறுபடும். சத்திய யுகத்துல மனுஷங்க ஒரு லட்சம் வருஷம் வாழ்வாங்க. அவங்களோட உயரம் இருபத்தோரு அடி வரைக்கும் இருக்கும். திருத்தி யுகத்துல மனுஷங்களோட ஆயுள் பத்தாயிரம் வருஷம் இருக்கும். அவங்களோட உயரம் பதினாலு அடி வரைக்கும் இருக்கும். துவாபர் யுகத்துல மனுஷங்களோட ஆயுள் காலம் நூறு வருஷம் வரைக்கும் இருக்கும். அவங்களோட உயரம் ஏழு அடி இருக்கும். அப்புறம் kaliyugathula மனுஷங்களோட ஆயுள் காலம் நூறு வருஷம் இருக்கும். அப்புறம் அவங்களோட உயரம் மூன்று அடி இருக்கும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா kaliyugam முன்னேற முன்னேற மனிதர்களோட ஆயுள் காலமும் குறைஞ்சுக்கிட்டே போகும். அவங்க உயரமும் குறைஞ்சுக்கிட்டே வரும். அப்புறம் கலியுகத்தோட முடிவுல மனுஷங்களோட ஆயுள் வெறும் பதினோரு வருஷங்களா இருக்கும். உயரமும் ரொம்ப குறைவானதா இருக்கும். சாதாரணமா பார்க்கும்போது யுகத்தின் அடிப்படையில மனிதர்களோட ஆயுள் காலம் இப்படித்தான் இருக்கும். ஆனா ஒவ்வொரு மனுஷனோட உண்மையான ஆயுள் காலம் அவங்களோட முன்ஜென்மத்தின் கர்மங்களின் அடிப்படையில அவங்களோட பிறப்பப்ப முடிவு செய்யப்படும்.